விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை அமல்படுத்தி வருகிறது. இதில் முக்கிய திட்டமாக பிரதமரின் கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டம் அமைந்துள்ளது. விவசாயிகளை ஊக்குவிக்கவும் அவர்களுக்கு ஒரு நிரந்தர நிதி ஆதாரத்தை அளிக்கவும் இந்த திட்டத்தை திரு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் மத்திய அரசு அமல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தில் இணைந்துள்ள விவசாயிகளுக்கு ஆண்டிற்கு ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்படுகிறது. ஒரு ஆண்டுக்கு மூன்று தவணையாக இந்த பணம் அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படுகிறது. இதற்கான ஐந்தாவது தவணையை மத்திய அரசு தற்போது விடுவித்துள்ளது. இதன் மூலம் இதுவரை எட்டு கோடியே எண்பது லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து நூற்று பதினான்கு விவசாயிகள் வங்கிக் கணக்கில் மத்திய அரசு ரூபாய் இரண்டாயிரம் வீதம் செலுத்தியுள்ளது. பி எம் கிசானில் நான்காவது தவணையை ஏப்ரல் முதல் ஜூலை மாதம் வரை சுமார் பத்து கோடியே நாற்பத்தி ஐயாயிரத்து நூற்று முப்பத்தி ஏழு விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் மத்திய அரசு நேரடியாக வழங்கியது. இந்த திட்டத்தில் இணைய விவசாயிகள் அதிக அளவில் ஆர்வம் செலுத்தி வருவதால் இந்த முறை பத்து புள்ளி ஐந்து கோடிக்கும் அதிகமான விவசாயிகள் ஆறாவது தவணையில் பயன்பெறுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.